அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு இவ்வளவு நாட்களாக நீங்கள் சிந்திய ஒரு துளி கண்ணீரும் வீணாகாது. அந்த வகையில் மீன ராசி இனிமேல் தான் லாட்டரி யோகம் என்ற வகையில் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீருங்க. அந்த வகையில மீன ராசினியர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சுக்கிரனும், சிம்மத்தில் சூரியன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல கன்னிராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணை சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த புரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஒரே ஸ்தானத்தில் சனி ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் வரவுக்கு மீறிய செலவுகளை நீங்கள் சமாளிக்க வேண்டி வருங்க. அர்த்தாஷ்டகத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் உறவினர்களிடையே வீண் வாக்கு மாதமும் ஒற்றுமை குறைவும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதே போல் இந்த காலகட்டங்கள்ல கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட்டு எளிய மருத்துவ சிகிச்சை கிடைக்குங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினியர்கள் பல முறை அலைந்து திரிந்து அதற்கு பிறகே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரி ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லதுங்க. வெளியூர் பயணங்கள் ஏமாற்றத்தை தரும். அதே போல் இக்காலகட்டத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு செலவு செய்வது நல்லது. கொடுக்கல் வாங்கல் எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. ஏனெனில் பணத்தை இழப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் கேந்திரத்தில் வலுவாகவே இருக்கிறார். அவருடைய ஸ்தான பலம் எப்படி இருந்தாலும் பார்வை பலன் சிறப்பாக இருக்குதுங்க. வேலை தேடுபவர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் தங்கள் மேல் உள்ள அதிகாரி மற்றும் முதலாளிகள் பாராட்டுகளை பெற இருக்கீங்க. இதன் காரணமாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அவர்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்தி நல்ல முறையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டுங்க. சிலர் சொந்த தொழிலுக்கு மாறுவாங்க, அதற்கான உதவிகள் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் 5இல் சுக்கிரன் அமர்ந்து உங்களுடைய லாப ராசியை பார்ப்பதால நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. தொழில் வணிகத்தில் நல்ல ஒரு லாபம் உண்டு. 6இல் ஆட்சி பெற்ற சூரியன் இருப்பதால் அரசாங்க உதவிகள் உண்டு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாக எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல் குடும்பத்தில் இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் ஆகியவை நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாங்க. அதே போல இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோக ரீதியாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. பொருளாதார ரீதியான நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதற்கான முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல மீன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகஸ்தானத்திற்கு உங்களுடைய ராசிநாதனாகிய குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால் மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் ஆகியோர் உங்களுடைய திறமையை பாராட்டுவாங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் ஊதிய உயர்வு நிச்சயம். வேலைக்கு முயற்சித்து வரும் அவர் மீன ராசியினருக்கு வெற்றி கிடைப்பது உறுதி என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல மீன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனாகிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய தருணங்களை ஏழரை சனி ஆரம்ப பகுதியில் ஏற்பட்டிருக்குதுங்க. இருந்தால் ஜீவனஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைக்குதுங்க. இத்தகைய கடினமான போட்டியானாலும் அவற்றை திறமையுடன் சமாளித்து லாபம் காண இருக்கீங்க. இருந்தாலும் புதிய முதலீடுகளை இக்காலகட்டங்கள் தவிர்ப்பது நல்லது. கூட்டாளிகள் ஒத்துழைப்பு கிடைக்குங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு நீடிக்குது. அதே போல் புதிய கிளைகள் ஆரம்பிப்பதற்கு கிரக நிலைகள் ஆதரவாக இல்லைங்க. அப்படியே அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் முன் அனுபவம் உள்ளவர்களிடம் நீங்கள் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதுங்க. எடுத்தோம் கவுத்தோம் என்று தடாலடியாக எந்த ஒரு செயலிலும் ஈடுபட வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தும். அதே போல் மீன ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அந்த சுக்கிரன் அனுகூலமாக சஞ்சரிக்கிறார். இக்காலகட்டம் முழுவதுமே லாபகரமான புதிய வாய்ப்புகள் முழுவதும் லாபகரமான புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ஜீவனஸ்தானத்திற்கும் குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால் கர்நாடக சங்கீதம், தமிழ் தேவார திருவாசக திவ்ய பிரபந்த பாடல்கள் பிரசித்தி பெறுங்க. கலைத்துறை அன்பர்களுக்கு முன்னேற்றமான ஒரு காலகட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். வெளிநாடுகளுக்கு சென்று கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இதன் காரணமாக உங்களுக்கு வருமானமும் உயர இருக்கு. அதே போல் மீனராசி சேர்ந்த அரசியல் துறையினருக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையை தங்கள் பிடியில் வைத்துக் கொண்டுள்ள வீரியம் நிறைந்த கிரகம் சுக்கிரன் ஆவார். அவர் குரு பகவானுடன் சேர்ந்து ராசிக்கு சுகஸ்தானமாகிய மிதுனத்தில் சேர்ந்து தனுசு ராசியை பார்ப்பது மேல்மட்ட தலைவர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருப்பதை எடுத்துக்காட்டுதுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் உங்களுக்கு சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் முக்கிய பதவி ஒன்று உங்களை தேடி வர இருக்கு. அதன் காரணமாக புதிய தொடர்புகள் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல அவை அனைத்தும் உங்களுடைய எதிர்கால அரசியல் முன்னேற்றத்திற்கு கை கொடுக்கும் என்பதையும் தெளிவுபடுத்துது. அதே போல் மீன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்தவரை மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வி கிரகமான புதன் இக்காலகட்டம் முழுவதுமே அனுகூலமாக இல்லைங்க. படிப்பில் கவனம் குறையக்கூடும். அதே போல படிக்க உட்கார்ந்தால் சோர்வும் அசதி மேலிடுங்க. ஒரு சிலருக்கு கூடா நட்பு ஏற்படக்கூடும், தவிர்ப்பது அவசியங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள செவ்வாய் காலகட்டம் முழுவதுமே அனுகூலமாக இல்லைங்க. வயல் பணிகள் கடினமாக இருக்கும். வெயிலில் உழைக்க நேரிடுங்க. தேவைக்கு அதிகமான தண்ணீர் வரத்தினால் பயிர்கள் சேதமடைய கொடுங்க. முன்கூட்டியே பயிர்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுப்பது அவசியங்க. அது மட்டுமில்லாமல் தருணங்கள்ல செலவுகள் அதிகரிக்கும், அடிப்படை வசதிகள் குறையுங்க. கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் குரு சுக்கிரன் இணைந்திருப்பதால் குடும்ப பிரச்சனைகள் கவலையளிக்குங்க. கணவருடன் உள்ள அந்யோன்யம் குறையுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு மன நிம்மதி பாதிக்கப்படுங்க. அதே போல் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் உடல் நலனை பாதிக்கும். கூடுமான வரையில் கடின உழைப்பை குறைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்க. கற்பனையான கவலைகளை தவிர்ப்பது அவசியம். குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றத்தில் கவனமாக இருங்க. அதே போல் திட்டமிட்டு சிக்கனமாக செலவு செய்வது அவசியங்க. அதே போல் இக்காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது விரயஸ்தானத்தில் சனி ராகு இணைந்து செலவுகளையும் பிரச்சனைகளையும் தந்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை கவனத்தில் கொள்ளுங்க. ராசிநாதன் 4ஆம் கேந்திரத்தில் இருக்கிறார். அவருக்கு கேந்திரபத்திய தோஷம் உண்டு என்பதால் குடும்ப உறவுகளிடையே சங்கடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கவனமாக இருப்பது நல்லது. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை அம்மன் கோவிலுக்கு தவறாமல் செல்லுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.